இன்றைய மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொடி, அதாவது எல்லாம் மிக்சிங், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டு வைத்தியமாக செய்யப்பட்ட ஒரு அற்புதம். சரியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா மோஷன் போகிறது கிடையாது. இதனால் ஏற்படக்கூடிய கிருமிகள் அலர்ஜிகள்னால என்ன ஆகுது, மூலம் வந்துடுது. மூலம் நிறைய வெரைட்டி இருக்குது. சூட்னால வருது, பாக்டீரியாஸ்னால வருது. நம்ம போய் என்ன பண்ணுறோம், வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்கிற பட்சத்தில் நம்ம ட்ரெயினில் போகும்பொழுது மற்றவங்களுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் நமக்கு தாவுறது. இல்லைன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லெட்ரின்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கழிவறைகளை சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாம இருக்கும். இல்லைன்னா வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மூலம் இருந்துச்சுன்னா அதை அவங்க திருப்பி சரியாக யூஸ் பண்ணலனாக்கா இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பாக்டீரியாஸ்குள்ளே வருது. அதேமாதிரி பெண்களுக்கான பார்த்திங்கனாக்கா மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெயின், அதிக இரத்தப்போக்கு, இதை எடுக்கும் பொழுது கேஸ்ட்ரிக், எப்பேற்பட்ட கேஸ்ட்ரிக்கும் சரி பண்ணும் ஓமம். ஸோ ஒரு உடலுக்கு தேவையானது முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா குடல் சுத்தமாக இருக்க வேண்டும். குடல் சுத்தமாக இருந்தால் உடல் சுத்தமாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பேதி, கழிச்சல், தீராத காலரா, எப்பேற்பட்ட மலச்சிக்கல், மலை சம்பந்தப்பட்ட கேஸ்கள், இது எல்லாமே பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷவாயுகளுக்கான வரக்கூடிய வியாதிகள், காலரா, மூலம் ஃபஸ்ட்டு எப்பேற்பட்ட மூலத்தையும் அது அழகாக சரி பண்ணி கொடுத்துரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumartamil. இன்றைய மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொடி, அதாவது எல்லாம் மிக்சிங், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டு வைத்தியமாக செய்யப்பட்ட ஒரு அற்புதம். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயிறு சம்மந்த சரியாமை, அதாவது நம்மளுடைய என்ன சாப்பிட்றோமோ டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வந்துடுது. அதே மாதிரி சிறுகுடல் பெருகுடல் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கம் இருக்குது, இல்லைன்னா அல்சர் இருக்குது. சரியான விஷயங்கள் பார்த்திங்கன்னா மோஷன் போகிறது கிடையாது. இதனால் ஏற்படக்கூடிய கிருமிகள் அலர்ஜிகள்னால என்ன ஆகுது, மூலம் வந்துடுது. மூலம் நிறைய வெரைட்டி இருக்குது. சூட்னால வருது, பாக்டீரியாஸ்னால வருது. நம்ம போய் என்ன பண்ணுறோம், வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்கிற பட்சத்தில் நம்ம ட்ரெயினில் போகும்பொழுது மற்றவங்களுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் நமக்கு தாவுறது. இல்லைன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லெட்ரின்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கழிவறைகளை சுத்தமாக வச்சுக்கிறது கிடையாம இருக்கும். இல்லைன்னா வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மூலம் இருந்துச்சுன்னா அதை அவங்க திருப்பி சரியாக யூஸ் பண்ணலனாக்கா இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பாக்டீரியாஸ்குள்ளே வருது. ஸோ அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு வலி, அதேமாதிரி பெண்களுக்கான பார்த்திங்கனாக்கா மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெயின், அதிக இரத்தப்போக்கு, அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்டது, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, உள்ளுக்குள்ளே என்னென்ன உறுப்புகள் இருக்கிறதோ அத்தனையுமே சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த பொடிகள். ஸோ இந்த மகா சக்தி வாய்ந்த இந்த பொடியை நம்ம ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் இருக்கணும். இன்றைக்கி பெரியவங்களாக இருக்கட்டும், சிறியவங்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் இந்த வயிறு வலிங்கிறது வந்து இன்றைக்கி குன்மம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் குன்ம வியாதின்னு ஒரு 100 டைப் ஆஃப் வியாதிகள் வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ குன்மம்னா பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குன்ம வியாதிகள்ங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் வரும். அல்சர்லேருந்து கேன்சர் வரைக்கும் அதில் பொருந்தும். ஸோ இதை வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கிறது, நம்ம கிளியர் பண்ணிக்கிறது, நம்மளுடைய வயிறை வயிறாக வைத்துக் கொள்வதற்கான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதுக்கு தேவையானது நாட்டு மருந்துக்களே கிடைக்குது.
முக்கியமானது பார்த்தீங்கன்னா சுண்டை வற்றல். சுண்டை வற்றல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்திலே கிடைக்கிது, சுண்டக்காவோட வற்றல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமாக தேவை கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலை பொடி தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அவ்வளோ விஷயம். கரு மூலிகைகளில் மிகவும் முக்கியமானது கருவேப்பிலை. அது யாருமே யூஸ் பண்ணுறது சாப்பாட்டில் நமக்கு வந்து இது இருந்துச்சுன்னா கூட எடுத்து தூக்கி போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த காலத்துல எல்லாம் கருவேப்பிலை துவையல் எல்லாம் சாப்பிட்டோம். ஸோ இந்த காலத்தில் இல்லை. ஸோ இந்த பொடியிலையாவது சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா சுண்டை வற்றல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்பு போடாதது நாட்டு மருந்திலே கிடைக்குது. அது வந்து எல்லாமே இப்போ 100 கிராம் 100 கிராம் சொல்கிறேன். தேவைக்கு போல் நம்ம எப்படினா எடுத்துக்கலாம், எல்லாம் சம அளவு. ஸோ சுண்டைக்காய் வற்றல், அதேமாதிரி பார்த்திங்கன்னா நெல்லி வற்றல், நெல்லிக்காயோட வற்றல் வந்து பார்த்திங்கனாக்கா கிடைக்கிது, பவுடராகவே கிடைக்கிது, இல்லாட்டினா வாங்கி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நெல்லி வற்றல், சுண்டைக்காய் வற்றல், கருவேப்பிலை பொடி, மாம் பருப்பு பொடி. இந்த மாம் பருப்பு பொடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பெண்களுக்கு அதிக உதிரப்போக்கு இருக்கும், பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தீர்க்கக்கூடியது தான் மாம் பருப்பு பொடி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான சொல்கிறேன், இன்னும் வரிசையாக இருக்குது, நான் ஒன்று ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாம் பருப்பு பொடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் சூடை தணிக்கும், அதாவது ஓர்ப்புத்தன்மை, சுகரை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இன்றைக்கி சர்க்கரையில்லாத அவதிப்படுறவங்க நிறைய இருக்காங்க. சுகர் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது அழகாக தடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வயிற்றுக்கு தேவையானது கேஸ்ட்ரிக் உடைக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓமம். இன்றைக்கி வந்து எப்பேற்பட்ட கேஸ்ட்ரிக் நைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நெஞ்சை பிடிப்பாங்க, குத்துற மாதிரி இருக்காங்க. இந்த ஓமமோட ஒரு பெஸ்ட் என்ன இருக்குது, இந்த ஓமம் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த ஓமம் வந்து கேஸ்ட்ரிக் வயிறு சம்மந்தப்பட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் கேஸ்ட்ரிக்லேருந்து பயங்கர சூடுனால சூதக வாய்வு, என்னென்னமோ வாய்வு உள்ளே இருக்கும் உள்ளார. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வயிறு தொப்பை உழுவுறதுக்கு, கேஸ்ட்ரிக் அப்படியே உள்ளே ஊடுருவி பிரெயினில் போய் உட்காந்துருக்கும், தலைவலி வந்திருக்கும், ஆக்சிஜன் உள்ளே போகாது, பிரச்சனைகள் இருக்கும். இது ஹார்ட் பிரச்சனையா இல்லை வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனையா பெரிய குழப்பம் இருக்கும். இதை எடுக்கும் பொழுது கேஸ்ட்ரிக் எப்பேற்பட்ட கேஸ்ட்ரிக்கும் சரி பண்ணும் ஓமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாதுளை ஓடு, இந்த அதுக்கப்புறம் வெந்தயம், மாதுளை ஓடு வெந்தயம். இப்போ மாதுளை ஓடு பற்றி நான் சொல்கிறேன். இந்த மாதுளை ஓடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோவை, ரத்த சோவை, இந்த மாதிரி சோவையெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தடுக்கக்கூடியது மாதுளை ஓடு. ரத்தத்தை அதிகப்படுத்தும். மாதுளம் பழம் சாப்பிட்டா தான் ரத்தம் வரும் கிடையாது, மாதுளை ஓட்டுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. இது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ரத்தத்தை கவுண்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுவும் வயிறுக்கு சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. அதுக்கப்புறம் வெந்தயம், இதுதான் வெந்த அயம். அதாவது நமக்கு உடம்புல அயன் சத்து இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அப்போ அயன் அப்படின்னா அயனை நம்ம வந்து பக்குவப்படுத்துகிறோம், புஷ்பம் போடுறோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் மெட்டலையும் பஸ்பம் போடுவாங்க. அதெல்லாம் நேச்சுரலாக பண்ணுற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடவுள் இறையாக கொடுத்த இணையதாக கொடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெந்த அயம். வெந்த அயம், அயம்னா அயன், அழகாக பக்குவப்படுத்தி இயற்கையாகவே கொடுக்கப்பட்டதான் வெந்தயம். அது ஒரு 100 கிராம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பொடியாக சேர்த்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன அத்தனை பொடியையுமே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அழகாக சேகரித்து 100 100 கிராம் ஈக்குவலாக எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு நமக்கு காலையில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கொதிக்க வச்சு கொடுத்தா போதும். நல்ல மோஷன் இருக்கும், கேஸ்ட்ரிக் இருக்காது. குழந்தைங்களுக்கு தப்பி தவறி இந்த ஜங்க் ஃபுட்லாம் நிறைய சாப்பிட்றாங்களா அதோடைய பாதிப்பு இருக்காது, குடல் புண் இருக்காது, குடல் அல்சர் இருக்காது, அலர்ஜி இருக்காது. ஸோ வயிறு வயிறாக இருக்கும், நல்ல பசிக்கும், டைஜஷன் இருக்கும். அதேமாரி நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா விளக்கிட்டே வந்தேன் இல்லையா, இந்த பொருட்கள்லாம் ஒன்று ஒன்று அழகாக சேமித்து வச்ச ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு உடலுக்கு தேவையானது முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா குடல் சுத்தமாக இருக்க வேண்டும். குடல் சுத்தமாக இருந்தால் உடல் சுத்தமாக இருக்கும். ஸோ அலர்ஜிங்கிற விஷயமே யாருக்கு, ஒவ்வாமைங்கிறது வயிற்றுலேருந்து தான் வருது. கண்ட கண்டதை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இதை சாப்பிட்டா அலர்ஜி வருதுன்னா உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ், வைரஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு பிடிக்காம போகும். நம்ம சாப்பிட்ட உடனே அது என்ன பண்ணும், ரியாக்ட் பண்ணி விட்டுடும். நமக்கு எல்லா உணவுகளுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகும். ஆனால் உள்ள குடி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வைரஸுக்கும் பாக்டீரியாவுக்கும் தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காமல் போகிறது, அலர்ஜி ஆகிறது. அப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வயிறு வயிறாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம் நாட்டு மருந்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து போட்டோம்னா வயிறு சம்மந்தப்பட்ட பேதி, கழிச்சல், தீராத காலரா, எப்பேற்பட்ட மலச்சிக்கல், மலை சம்மந்தப்பட்ட கேஸ்கள், இது எல்லாமே பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷவாயுகளுக்கான வரக்கூடிய வியாதிகள், காலரா மூலம் ஃபஸ்ட்டு எப்பேற்பட்ட மூலத்தையும் அது அழகாக சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ ஆக வயிறு வயிறாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை நன்றாக இருக்கும். விளையும் பயிர் முளையிலே தெரிகிற மாதிரி சின்ன வயசுல இருக்கிறவங்களுடைய வயிறுலாம் வயிறாகவே இல்லை, எல்லாத்துக்கும் தொந்தியும் தொப்பரையுமா இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் இருக்கும். பெரியவங்களுக்கு தான் வந்த பிறகு இந்த ஃப்ளாட்டு, அன்வான்ட் பேட் கொலஸ்ட்ரால் அது மாதிரி இருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பர்கரு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுக்க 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 வயிறு வீங்கி விடுகிறது. ஸோ அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் கொடுக்கலாம். அதிகபட்சமாக பெரியவங்க 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் அழகாக எடுக்கலாம். ஸோ அது அவங்களுடைய உடல் பொறுத்த பொறுத்து நம்ம எடுக்கும் போதே தெரியும் நமக்கு கூட போட்டுக்கலாமா கம்மி போட்டுக்கலாமான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு 48 நாள் நம்ம எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், உடம்பு உடம்பாமல் இருக்கும். அப்படியே கேப் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பவுடர் இருக்கட்டும், நம்ம மற்றவங்களுக்கு கூட கொடுத்து உதவி செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி இருக்கோ அடுத்தது வருஷத்துக்கு ஒரு 48 நாள் இந்த இதை எடுத்தால் போதும். ஒரு வருஷத்துக்கே நம்ம 48 நாள் தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். மற்றபடி எப்போ தேவைப்படுதோ இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஆக 48 நாள் நம்ம எடுக்கும் பொழுது உயிராகிய உயிரை வளர்க்கக்கூடிய அந்த வயிறுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த பயிரை நம்ம வந்து தலை தலைன்னு செழிப்பாக வச்சுக்கிட்டோம்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு உரமாகவும் நல்ல ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையும், ஃபேஸில் உள்ள தேஜஸ், நம்ம வயிறு கெட்டு போச்சுன்னா மூஞ்சி கெட்டு போயிடும், மூஞ்சி கெட்டு போச்சுன்னா வாழ்க்கை கெட்டு போயிடும். ஸோ எல்லாமே ஃபேஸ் is index. அதுமாதிரி வயிறு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி வைத்த அற்புதமான விஷயம்தான். முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா கருவேப்பிலை சேர்க்கிறோம், முடி கொட்டாது. ஆக வயிறு தான் ஹீட்டை உருவாக்குது, வயிறு தான் எல்லாத்தையும் உருவாக்குது. ஸோ வயிறுக்கான ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். அதை நல்லா தெளிவாக கேட்டுட்டு மக்களுக்கும் பயன்படுற மாதிரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். பழமைக்குள்ளே இருக்கக்கூடிய பெரு விஷயம் மகா மருத்துவம் முன்னோர்கள் எழுதி வச்சது, நம்மளுடைய தாய் தந்தைகள் பயன்படுத்தியது, நம்ம வம்ச வழியாக கொண்டு போயிடணும். அந்த அடுத்தடுத்த சந்ததிகளுக்கெல்லாம் இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவுகளெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.